கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட Broken Heart with Jesus அப்படிங்கிற சேனல் மூலமா மறுபடியும் உங்களை எல்லாரையும் சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த நாளிலுமாக உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள போகிற வேத பகுதி எது பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டிலே யோனாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனம். யோனா 1:12. அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்றான். ஆகவே இந்த யோனா அப்படிங்கிறவரோட கதையை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய சின்ன வயசுல இருந்தே எல்லாம் வந்து நம்மளோட சண்டே ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல நம்மளோட விபிஎஸ் பாட புஸ்தகங்கள்லயா இருக்கட்டும், இல்ல நார்மலா நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கிற கதைகள்லயா இருக்கட்டும், இந்த யோனாவின் கதை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பாத்திரமா வந்து கருதப்படுகிற ஒரு கதை. அதே காரியத்தை தான் நானும் சொல்ல போறேன். இந்த 1ஆம் அதிகாரம் முழுவதிலுமாக நீங்க பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த காரியம்தான். ஆண்டவர் வந்து யோனா கிட்ட வந்து ஒரு இடத்துக்கு கடந்து போக சொல்லிடுறாரு. அந்த நினிவே பட்டணத்துல போயிட்டு நீ அவங்களுக்கு எதிராக நீ பிரசங்கத்தை பண்ணு, அவங்க பண்ற தப்ப நீ எடுத்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்றாரு ஆண்டவர். ஆனா இந்த யோனா என்ன பண்றாரு, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவரு வலது பக்கம் போன்னு சொன்னா இடது பக்கமா போகிற மாதிரி அவர் வந்து என்ன பண்றாரு, தர்ஷீஷுக்கு வந்து போற கப்பல்ல வந்து ஏறி வந்து அவர் வந்து போயிட்டாரு. போயிட்டு நம்ம வந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு போயிட்டு இருக்காரு. அங்க போயிட்டு இருக்கிற சமயத்துல வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கடல்ல பெரிய கொந்தளிப்பு வருது. அதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே பாதிப்படைகிறாங்க. இவர் கடல்ல தூக்கி எரியப்படுறாரு. இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்பவம் அங்க நடக்குது. இது எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே இது ரொம்ப ஃபெமிலியரா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இந்த முதலாவது அதிகாரத்துல நான் உங்ககிட்ட எனக்கு ரெண்டு விஷயத்த பத்தி பேச ஆசைப்படுறேன். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கீழ்ப்படியாம போனா அதனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, நம்மளோட டிஸ்ஒபீடியன்ட்னால நமக்கு வர கான்சிக்வன்ஸ் என்ன. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட தப்பிதங்கள் இல்ல நம்மளோட தவறுகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அதை நம்ம ரெக்டிஃபை பண்ண ட்ரை பண்றோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த பக்கம் கடவுள் என்ன ஒரு கிருபை அளிக்கிறாரு அப்படிங்கிற அந்த ரெண்டு காரியத்தை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். ஆகவே முதல்ல நான் அந்த வார்த்தை வாசிச்சேன் இல்லையா, அதற்கு அவன் நீங்கள் என்ன எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்க. ஆகவே ஆண்டவருடைய பார்வைக்கு புறம்பாக எதிர்த்து இவர் என்ன பண்றாரு, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தை கொடுக்கிறாரு, நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அதை அவரு செய்யாம அதற்கு ஆப்போசிட்டா ஒரு விஷயத்த பண்றாரு. இந்த விஷயத்த பண்ணும்போது அந்த கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுது. அந்த கடலோட கொந்தளிப்பு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதனால அந்த கடல் அந்த கப்பல் உடைய போற ஒரு தருவாயில அங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாரும் உங்களுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு வருங்கிற அந்த நேரத்துல நம்ம எல்லாருக்கும் முதலாவது தெரியணும், நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், இல்ல ஆண்டவர் நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, ஆகவே அதனாலதான் இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்குது அப்படிங்கிற புரிதல் கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நம்மள எல்லாருக்குமே நமக்கு தெரியணும். அப்படி நமக்கு தெரிஞ்சா மாத்திரம்தான் அது என்ன தப்புங்கிறத நம்ம கிட்ட இருந்து எடுத்து அதை நம்மளால சரி பண்ண முடியும். ஆகவே இப்போ கடவுள் பார்வைக்கு புறம்பான ஒரு காரியமாகவோ இல்ல கடவுளுக்கு கீழ்ப்படியாம இந்த யோனா செஞ்சதுனால எவ்வளவு ஒரு பிரச்சனை வருது பாத்தீங்களா. அந்த இடத்துல அவரு மாத்திரம் அஃபெக்ட் ஆகல, அவங்க கூட இருந்த எல்லா மக்களுமே அஃபெக்ட் ஆகுற மாதிரி அங்க ஒரு பெரிய சுச்சுவேஷன் உருவாக்கப்படுது. ஆகவே நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படியாம போகிற அந்த தருணத்திலயோ இல்ல கடவுளுடைய வார்த்தைய நம்ம கேட்காம போகிற அந்த தருணத்துல நமக்கு மாத்திரம் இல்லைங்க, நம்ம சுற்றி இருக்கிற நம்ம குடும்பம், நம்முடைய பிள்ளைங்க, இல்ல நம்ம நாடு, இல்ல நம்ம வாழுகிற இந்த உலகம், இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனை உண்டாகும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்சியஸ்னஸ் நமக்கு கட்டாயம் இருக்கணும். அப்படி நமக்கு இருக்கும் போது மாத்திரமே நம்மளால அதை என்ன பண்ண முடியும், அதை அக்செப்ட் பண்ணி அதுல இருந்து நமக்கு கடவுள் என்ன ஒரு வழி வச்சிருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆகவே நம்ம கடவுளுடைய பார்வைக்கு கீழ்ப்படியாம போனா நமக்கு இப்படிப்பட்ட கான்சிக்வன்ஸ் கண்டிப்பா வரும். ரெண்டாவது என்ன காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற நம்மளுடைய தப்பிதங்களை நம்ம அக்செப்ட் பண்ணி அதுல இருந்து நான் இப்போ வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முறையிடும் போது கட்டாயம் ஆப்போசிட்ல நம்முடைய ஆண்டவர் கிருபை மிகுந்தவர். அவர் கிருபையா நமக்கு ஒரு பெரிய வழியை திறந்துதான் வச்சிருப்பாரு. இப்போ இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா நான் முதல்ல வாசித்த வசனம் அதுதான், நீங்கள் என்ன எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள். இப்ப யோனாவுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம இந்த கடல்ல இந்த கப்பல்ல ஏறி இந்த கடல்ல பிரயாணம் பண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால மாத்திரம்தான் கடவுள் வந்து கோபத்துல இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்றாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிய வந்த அந்த ஒரு சூழ்நிலையில தான் அவர் வந்து தன்னை காப்பாத்திக்க அந்த டைம் நினைக்கல, நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஓகே, அதனால ஆண்டவர் இந்த ஒரு பெரிய காரியத்தை எனக்கு பண்ண நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய தப்பை அக்செப்ட் பண்ணிட்டு தான் என்ன பண்றாரு, நீங்க என்ன எடுத்து இந்த கடல்ல போட்டுருங்க, இந்த கொந்தளிப்பு என்னாலனாலதான் இங்க வந்தது, ஆகவே நீங்க இங்க போட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கடல்ல இருக்கிற கொந்தளிப்பு என்ன பண்ணிடும், அமர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க சொன்ன மாதிரியே என்ன பண்றாங்க, அந்த கப்பல்ல இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு உயிரை அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு கில்ட்டி, அவங்களாலையும் அதை பண்ண முடியல, பட் ஸ்டில் அதை பண்ணினாதான் அந்த இடத்துல ரட்சிப்பு வரும் அப்படிங்கறதுனால ஒரு அரை மனசோட என்ன பண்றாங்க, யோனாவை தூக்கி கடவுள்ல போட்டுறாங்க. பட் இந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா யோனா வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரோட தப்பிதத்தை உணர்ந்துட்டாரு. அவருக்கு தெரியுது என்னாலதான் இந்த ஒரு சூழ்நிலை நடந்தது, ஆகவே தான் தான் அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வரணும் அப்படின்னு அவரு நினைச்சதுனால கடவுள் எந்த மாதிரி ஒரு கிருபை அளிக்கிறாருன்னு பாருங்க. அந்த கடலுக்குள்ளேயே ஒரு மீனை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது இல்லையா? ஒரு மீன் முழுங்கிச்சு, அந்த மீனுக்கு வயிற்றுக்குள்ள 3 நாள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்காங்க ஒருத்தவங்க உயிரோடி அப்படின்னு நம்ம நினைச்சே பார்க்க முடியாத ஒரு அதிசயமான காரியத்தை ஆண்டவர் அந்த இடத்துல செய்யறாரு. ஒரு மீனுக்கு கட்டளையிடாரு. அந்த மீன் என்ன பண்ணுது, யோனாவை விழுங்கிடுச்சு. பின்னாடி நம்ம வருகிற அதிகாரங்கள்ல வாசித்தா தெரியும், அவர் வந்து யோனா வந்து கடல் மீன் வயிற்றுள்ள இருந்து அந்த கடலுக்குள்ளே ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றாரு. நான் வந்து இந்த மாதிரி நெருக்கத்துல இருக்கேன், நான் கடலுக்குள்ள நடுங்கிட்டு இருக்கேன், என்ன காப்பாத்துங்கன்னு கேக்குறாரு. ஆகவே இது எல்லாத்துக்கும் முன்பாக கடவுள் என்ன பாக்குறாருன்னா அவரோட தப்பிதத்தை அவர் என்ன பண்ணிக்கிட்டாரு, ரியலைஸ் பண்ணிக்கிட்டாரு, அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்காக கடவுள்கிட்ட வந்து ஒரு மன்றாட்டை வைக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பா நம்முடைய சத்தத்தை கேட்பாரு. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம இன்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் சரி, முதலாவது கண்டிப்பா கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கண்டிப்பா நம்ம கீழ்ப்படியணும். அவரு சொல்லியிருக்கிற வழிகள்ல நம்ம கண்டிப்பா நடக்கணும். அப்படி நம்ம நடக்காம போனா நம்ம எதிர்பார்க்க கூடாத பெரிய பெரிய பிரச்சனைகள் கண்டிப்பா நமக்கு வருங்கிறத நம்ம கட்டாயம் உணர்ந்துதான் நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, மனுஷனாங்களா பிறந்த நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், தப்பு பண்ணுவோம், கண்டிப்பா நம்ம பாவம் பண்ணுவோம். ஆனா அந்த பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு ரொம்பவே ரெடியா இருக்கிறாங்க. ஆகவே நம்மளோட தப்ப நம்ம ரியலைஸ் பண்ணி நம்முடைய தப்புனால நம்மளோட கூட இருக்கிறவங்க அஃபெக்ட் ஆவாங்கங்கிற ஒரு காரியத்தை உணர்ந்து நம்ம இன்னைக்கு என்ன ஒரு பாவமான வாழ்க்கைய பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு பாவத்துக்குள்ள நம்ம நடந்து போய்கிட்டு இருந்தாலும் சரி, என்ன ஒரு இருட்டுக்குள்ள நீங்க நடந்து போயிட்டு இருந்தாலும் சரி, அந்த இருட்டு உங்களை மாத்திரம் அஃபெக்ட் பண்ணாது. அந்த இருட்டு உங்களோட கூட இருக்கிற எல்லாருக்கும் வெளிச்சத்தை வரவிடாம அடைச்சிரும் அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் உணர்ந்து நீங்க போய் ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்படைக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு கிருபை அளிக்கிற ரெடியா இருக்கிறாங்கிறத நீங்க ஒருபோதும் மறந்துடாதீங்க. ஆகவே இந்த நாளிலும் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு உபயோகமா இருக்குங்கிறத ஆண்டவருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். மறுபடியுமாக ஒரு ஆண்டவருடைய வார்த்தையோட மீண்டுமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, ஸ்தோத்திரம்.